அந்த இடத்துல தான் ஃபர்ஸ்ட் சர்ச் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்முடைய திருச்சபைக்கு அந்த இடத்த தான் வாடகைக்காக வாங்குறதுக்காக வந்து பார்த்தேன். அப்போ இங்கே நிறைய சாலை அந்த இடத்துல முழு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது சாலை, சின்ன சின்ன அந்த ஓலை வச்ச சாலை போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த மூலையில வந்து இந்த யூரின் பாஸ் பண்றதுக்காக ஒரு மறைப்பு ஒன்று வச்சிருந்தாங்க. ஒரு ஏழு ஏழரை மணி எட்டு எட்டு மணி ஆகும்போது அந்த சாலையில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க கட்டட வேலை செய்யறதுனால வந்து ஃபுல்லாக தண்ணி அடிச்சிருவாங்க. நைட்டு களைச்சி போய் எல்லாருமே தூங்கிடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த இடத்த வந்து வாடகைக்கு கேட்டோம், கொடுக்கலான்னு சொல்லிட்டு திரும்பி கொடுக்கல. இப்போ எப்படியாவது இந்த இடத்துல வந்து ஜெபம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விருப்பம். சரி, நம்ம போய் எப்படி உள்ளே போகிறது, இத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு மணிக்கு எல்லாரும் படுத்த உடனே இந்த இடத்துக்கு வந்தேன். வந்த உடனே எங்கேயுமே இந்த இடத்துல நின்று ஜெபம் பண்ண முடியல. எல்லா இடத்துலையும் வீடு நின்றுச்சு, நம்ம அந்த இடத்துல ஜெபம் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம், அந்த லாஸ்ட்ல வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த யூரின் பாஸ் பண்ற இடத்துல பயங்கரமான ஸ்மெல்லு. ஆனால் அங்கே நிற்கிறேன். அங்கே நிற்கும் போது ஒரு அம்மா மட்டும் திடீர்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே, என்னப்பா பாத்ரூம் போகணுமா? சரி போயிட்டு போ, பார்த்து போ, அங்கே வந்து பூச்சி எல்லாம் நிறைய இருக்குது, அப்படின்னா பாம்பெல்லாம் நிறைய வரும், கொஞ்சம் கவனமா போ அப்படின்னு சொல்றாங்க. அவங்க யாரோ அவங்க பிள்ளைங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல. நான் மறக்கவே முடியாது. எனக்கு இந்த இடம் வந்து சர்ச்சுக்காக வாடகைக்கு கிடைக்குன்ற நம்பிக்கை சுத்தமா இல்லை. அப்படின்னா அது கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா எல்லாருமே சொல்லிட்டாங்க, கொடுக்காதீங்க, சர்ச்சு கொடுக்காதீங்க, அவங்க பிரச்சனை வந்துடும், அவங்க கொடுக்க மாட்டாங்க திருப்பி. அவரும் கூப்பிட்டு முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா இந்த பாத்ரூம் நாற்றமான அந்த இடத்துல வந்து நின்று அப்படியே கண்ணீர் விட்டு அழுகிறேன். ஆண்டவரே, இவ்வளோ ஜனங்கள் இருக்காங்க, இந்த ஜனங்களை எங்க கொண்டு போறதுன்னு கூட எனக்கு தெரியல. பட் நீ பாக்குறீரா இல்லையா எதுவுமே தெரியல. அதே இடத்துல நின்று ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி கண்ணீரோட அழுத்துட்டு கண்ணீரை ஃபுல்லா தொடச்சிட்டு யாரும் பார்க்கல, வெளியே போயிட்டேன். அடுத்த நாள் காலையில அந்த ஓனர் என்னை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு, ஃபாதர் இடத்த வாடகைக்கு நாங்க தந்துடுறோம், அக்ரிமெண்ட் போட்டுடலாம் அப்படின்னு சொன்னார். அந்த இரவுல வடிச்ச கண்ணீரை யாருமே பார்க்கல, யாருமே பார்க்கல. ஆனா அந்த கண்ணீர் யாருக்கு மறைவா இருக்கலன்னா கர்த்தருக்கு மறைவா இருக்கவே இல்லை. அந்த சாட்சியோட அந்த தைரியத்தோட தான் உங்களுக்கு முன்னாடி பிரசங்கம் பண்றேன். நீ போகும் வழியை அவர் அறிவார், அறிவார்.